வீட்டில் இருக்கக்கூடிய சிலைகளுக்கு நம்ம என்னதான் அபிஷேகம் செஞ்சாலும் வாரத்துக்கு ஒரு முறை பூஜை ரூமை சுத்தம் பண்ணும்போது இந்த மாதிரி சிலைகளை வந்து ரன்னிங் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து இந்த வாரம் பூஜை ரூமை க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருந்தேன். இந்த சேஞ்சஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. எங்களோட ஹவுஸ் வார்மிங் அப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சிலைகளை தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே வந்து கிருஷ்ணர் சிலையை நிறைய வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க, எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நிறைய வச்சுட்டு இருந்தேன். அது பார்த்திங்கன்னா இப்போது நான் வாங்கின சிலையை தவிர கிஃப்ட் வந்த சிலை எல்லாமே வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அந்த சிலைகளை நான் வந்து ஒரு சில இடங்களில் கிராஸ் போட்டு வச்சுருக்கேன். அந்த கிராஸில் வந்து அதை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எல்லா சாமிகளுக்கும் ஒரு ஒரு சிலை தான் வச்சுருக்கேன். கிருஷ்ணருக்கு மட்டும் 2 சிலை வச்சுருந்தேன். அந்த 2 வந்து எடுக்கிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. அதனால ஃபைனலாக இந்த மாதிரி வந்து செட் பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.